சுற்றுச்சூழல் இடர்பாடுகள் அடுத்த கொஸ்டின் மிகை உணவூட்டம். மிகை உணவூட்டம் இப்போ நம்ம பார்த்தோம்ல, அதில் அதே மாதிரி கொஸ்டின் தான். அந்த ஊட்டச்சத்துக்களை கொண்ட நீர் அந்த வீடுகள்லேயோ அல்லது தொழிற்சாலைகள்லேருந்தோ எங்கேயோ வயல்வெளியிலேருந்தோ அந்த ஊட்டச்சத்து நீர் ஏரியில் போய் சென்றடைந்து அங்கே வேண்டாத தாவரங்கள்லாம் அதிகமாக வளர்த்து விட்டுரும். இந்நிகழ்வு தான் மிகை உணவூட்டம். அது சொல்லப்போனால் துந்து போன ஏரி, ரொம்ப பழைய குளம் அதெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே நல்லா கருப்பாக நிறைய பாசி படர்ந்து பச்சை பச்சேன்னு கண்ணங்கரேன்னு இருக்கும். அதுதான் மிகை உணவூட்டம். இது டூ மார்க்கில் கேட்பாங்க. இது மிக முக்கியமான கொஸ்டின். இது யூட்ரிஃபிகேஷன் என்றால் என்ன அப்படியே கூட கேட்டுருவாங்க. இதில் இன்னும் இந்த டாப்பிக்லேயே இன்னொரு கொஸ்டின் இதுதான். அது ஏரியில் போய் நிறைய ஃபஸ்ட்டு கிளியராக இருக்குது, கொஞ்சம் வடியுது, அப்புறம் வந்து கொஞ்சமாக படிஞ்சிருக்கு. அப்படியே இந்த படிவுகள் நைட்ரஜன் பாஸ்பேட்லாம் போய் நிறைய பாசி வளர்ந்துருச்சு. அப்புறம் நல்லா கருப்பாக போய் பாசி வளர்ந்துரும். இதுதான் பாசி பெருக்கம்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு டைப் ஆஃப் கொஸ்டின் கேட்பாங்க. துரித மிகை உணவூட்டம் என்றால் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனிதனுடைய செயல்பாடுகளால் தொழிற்சாலை மற்றும் வீடுகளிலிருந்து வர நீர்ம கழிவுகள் நிறைய மாசுபடுத்திகள் என்ன செய்யும், குளத்தை வந்து ஒரு முதிர்வடைஞ்சு செஞ்சிடும். இதுதான் துரித மிகை உணவூட்டம்னு சொல்லுவாங்க. அடுத்தது இதனால என்ன ஆகுதுன்னா பாசிகள் பெருகிறது. பாசிகள் பெருக்கம் என்னன்னு கே என்னன்னு கேட்பாங்க. இந்த கழிவுகளில் நிறைய ச ஊட்டச்சத்து இருக்கிறதுனால பாசி, ஆகாய தாமரை, வேண்டாத தாவரங்கள்லாம் வளர்ந்து கால்வாய்கள், ஆறுகள், ஏரியெல்லாம் அடைப்பு ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள், உயிரினங்கள்லாம் மூச்சு விட முடியாமல் செத்து போய் இந்த மாதிரி பாசி, ஆகாய தாமரைலாம் நிறைய வளர்ந்துடும். இதனால் அந்த உடைய அந்த குளம் வந்து ஒரு மாதிரி நாரும் நுரைச்சி போயிருக்கும். நீரில் ஆக்சிஜன் அளவு குறைஞ்சிரும். பாசி பெருக்கம் என்றால் என்னென்னு கேட்பாங்க கொஸ்டின். துரித மிகை உணவூட்டம்னு கேட்பாங்க. இந்த டயக்ராம் கூட நீங்கள் போடலாம். ஃபஸ்ட்டு குளம் வந்து பாசியாக இருக்குது. அடுத்தது அப்படியே கருத்து போய் அந்த படிவுகள்லாம் படிஞ்சு நைட்ரஜன் பாஸ்பேட், மனிதனால் ஏற்படும் மாசுபாடு, துரித மிகை உணவூட்டம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஃபைனலில் இந்த மாதிரி நிறைய மாசுபாடு குளம் வந்து வீணாக போயிடுறது, பாசியெல்லாம் அதிகமாக பெருகி. ஸோ இது டூ மார்க் த்ரீ மார்க்கில் கேட்பாங்க, முக்கியமான கொஸ்டின்.